Hello friends, welcome to R J Online Academy. இந்த வீடியோவில் tnpsc எக்ஸாமுக்கு யூஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தமிழ்நாடு பட்ஜெட்டோட முக்கியமான பாயிண்ட்ஸை வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு பட்ஜெட்டில், அதுவும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழக பட்ஜெட்டில் என்னென்ன வந்து ஸ்கீம்ஸ், புதிய ஸ்கீம்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, அந்த வீடியோவில் என்னென்ன அந்த முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குது, அது எக்ஸாமுக்கு எந்த அளவுக்கு பயன்படுன்றதை பார்ப்போம். ஸோ முதல்ல இந்த தமிழக budget பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் வந்து இந் தமிழ்நாடு வந்து இந்திய அளவில் இரண்டாவது பெரிய பொருளாதாரமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அடுத்த பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா நீலக்கொடி கடற்கரை சான்றிதழ் திட்டம். ஸோ இந்த திட்டம் வந்து எதற்காக கொண்டு வராங்க அப்படின்னா, தமிழக கடற்கரைகளை மேம்படுத்துவதற்காக கொண்டு வர ஒரு திட்டம் தான் இதை நீலக்கொடி கடற்கரை சான்றிதழ் திட்டம். அடுத்த ஸ்கீம் பார்த்திங்கன்னா நெய்தல் மீட்சி இயக்கம்னு ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இது எதுக்காக பார்த்தீங்கன்னா கடலோர வளங்களை மீட்டெடுக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ரொம்ப முக்கியமானது, விண்வெளி பூங்கா வந்து குலசேகரப்பட்டினம் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைக்க போகிறதா இந்த பட்ஜெட்டில் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு முக்கியமான ஒரு திட்டம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா உலகளாவிய திறன் மேம்பாட்டு மையம், வேர்ல்டு ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது ரெண்டு ரெண்டு இடத்துல அமைய போகுது. ஒன்று கோவையிலையும் இன்னொன்று மதுரையிலையும் வந்து அமைய போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து தமிழ்நாடு நுண்ணறிவு இயக்கம், இந்த தமிழ்நாடு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மிஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஆல் டிபார்ட்மெண்ட்ஸ்லேயும் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து துறைகள்லையும் கொண்டு வர போகிறதா சொல்கிறாங்க. இது முதலமைச்சரோட தலைமையில் செயல்பட போகிறது இந்த மிஷன் அப்படின்னு சொல்கிற இந்த இயக்கம். அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு ஸ்கீமு, தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இதுக்கு முன்னாடி வந்து pudhumai பெண் திட்டம்னு சொல்லிட்டு மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வராங்க. இந்த ஸ்கீம் பார்த்திங்கன்னா தமிழ் புதல்வன் திட்டம் மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க போகிறாங்க ஒவ்வொரு மாதமும். குறிப்பாக ஆறிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்த மா படித்த மாணவர்களுக்கு. அடுத்ததாக கலைஞர் பன்னாட்டு மையம், இதை வந்து எங்கே ஓப்பன் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா முட்டுக்காடு, chennai க்கு அருகில் இருக்கிற முட்டுக்காட்டில் அந்த இடத்துல இந்த கலைஞர் பன்னாட்டு மையன்றது ஓப்பன் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. அடுத்து ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பட்ஜெட்டோட தலைப்பு என்ன அப்படின்னா தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி அப்படின்றது தான் இந்த பட்ஜெட்டோட தலைப்பு, தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி. அடுத்து இந்த பட்ஜெட்டில் கூறப்பட்ட திருக்குறள் என்ன அப்படின்றது அதுவும் கேட்பாங்க. இல்லைன்னா அந்த திருக்குறள் வந்து கொடுத்துட்டு அதுக்கான பொருள் வந்து கேட்கலாம். ஆனால் நமக்கு ஏன் அந்த திருக்குறளை கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பட்ஜெட்டில் அந்த இந்த வருஷம் பட்ஜெட்டில் அது வந்து கொடுத்துருக்கிறதுனால ஒரு முக்கியத்துவம் இருக்கிறதுனால கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீக்கூறும் மன்னன் நிலம். இது வந்து budget டில் சுட்டி காட்டப்பட்ட ஒரு திருக்குறள். அடுத்து ஜவுளி பூங்காக்கள் வந்து எங்கே அமையப்போகுதுன்னு சொல்கிறாங்கன்னா விருதுநகர் மாவட்டத்திலையும் சேலத்துலேயும், அதே போல் விருதுநகர் மாவட்டத்திலையும் சேலத்துலேயும் ஜவுளி பூங்காக்கள் அமைய போகிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து தொழில் புத்தாக்க மையம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து மதுரையில் அமைய போகுதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து ஒரு முக்கியமான ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்கிறாங்க, தமிழ்நாடு ஒலிம்பிக் நீர் விளையாட்டு அகாடமி. இது வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைய போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து இப்போ தான் பார்த்தோம், இந்த தமிழ் புதல்வன் திட்டன்றது மாணவர்களுக்கு ஆறுலேருந்து பன்னெண்டு வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குற திட்டம் தான் தமிழ் புதல்வன் திட்டம். இந்த திட்டத்தோட நோக்கம் வந்து அரசு பள்ளி மாணவர்களின் திறனை மேம்படுத்துவதற்கான திட்டமாக இதை கொண்டு வராங்க. இதுதான் அதோட நோக்கம்னு சொல்கிறாங்க. அடுத்து கலைஞர் நூற்றாண்டு நூலகம் வந்து கோவையில் புதுசாக ஒன்று அமைய போகிறதா அமைக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா மூன்றாம் பாலினத்தவருக்கு பார்த்திங்கன்னா உயர்கல்வி வந்து அதுக்கான கட்டணம் வந்து அரசே ஏற்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து திரைப்பட நகரம் வந்து ஒன்று பூந்தமல்லியில் ஐநூறு கோடி ரூபாய் செலவில் ஒரு திரைப்பட நகரம் உருவாக்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்கீம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒன்று வந்து pudhumai பெண் திட்டத்தையும் இன்னொன்று காலை உணவு திட்டத்தையும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு விரிவாக்கம் செஞ்சுருக்கிறாங்க. அடுத்து ஒரு புதிய திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் அப்படின்னு. அது வந்து எட்டு லட்சம் வீடுகள் வந்து கான்கிரீட் வீடுகள், குறிப்பாக வந்து என்ன வீடுகள்னால் கான்கிரீட் வீடுகள் வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே குறிப்பாக அந்த வீடு இல்லாத ஏழை எளிய மக்களுக்காக இந்த எட்டு லட்சம் வீடுகளை வந்து கட்டி கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதனால் குடிசை இல்லா தமிழகம், இந்த திட்டத்தோட நோக்கமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடிசை இல்லாத தமிழகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஒரு முக்கியமான ஒரு ஸ்கீம் என்ன அப்படின்னா முதலமைச்சரின் thayumanavar திட்டம். ஸோ இந்த திட்டத்துக்கான மதிப்பீடாக இருபத்தி ஏழாயிரம் கோடியை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த திட்டத்தை பற்றி அறிவிப்பு எப்போ வந்ததுன்னா பிப்ரவரி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த திட்டத்தோட நோக்கங்கள் பார்த்து ரெண்டு பாயிண்ட் கீழே கொடுத்துருக்குறோம். இரண்டு ஆண்டுகளுக்கு வறுமையை குறைக்கணும், தமிழகத்தில் இரண்டு ஆண்டுகளுக்குள்ளே வறுமையை குறைக்கணும், குறிப்பாக ஐந்து லட்சம் குடும்பங்களை வறுமையிலேருந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக முதல் முறையாக உலக புத்தொழில் மாநாடு வந்து நடத்த போகிறதா சொல்கிறாங்க. ஃபஸ்ட் டைம் வந்து தமிழ்நாட்டில் உலக புத்தொழில் மாநாடு ஒன்று நடத்த போகிறதா சொல்கிறாங்க. அடுத்து இந்த budget டில் சொல்லியிருக்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நித்தி ஆயோக்கோட கருத்துப்படி தமிழகத்தில் இருக்கக்கூடிய வறுமை கோட்டுக்கு கீழே வாழும் ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் மக்கள், இதுதான் முக்கியம். அப்போது மக் இந்த மக்களோட வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுதலுக்கான திட்டங்களை தான் தமிழக அரசு கொண்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பட்ஜெட்டில் கொடுத் கொடுத்துருக்கிற ஒரு பாயிண்ட்டு. அடுத்து நியோ டைட்டில் பூங்காக்கள் அப்படின்றது எந்தெந்த இடத்துல உருவாக்க போகிறாங்க, அமைக்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை, சேலம், வேலூர், திருப்பூர் மற்றும் தூத்துக்குடி. ஸோ இறுதியாக நம்ம பார்க்க போகிறது முதலமைச்சரின் இளைஞர் திருவிழாக்கள். இந்த இளைஞர் திருவிழாக்கள் வந்து தமிழகம் முழுவதும் நடத்த போகிறதாகவும் இதனால் இளைஞர்களின் கலை திறமைகள் வந்து வெளிப்படும் அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. கலைத்திறமைகள்லாம் பேச்சு போட்டி, பேச்சு போட்டி, எழு கட்டுரை போட்டி, ஓவியம், இந்த மாதிரி அப்புறம் பாட்டு போட்டி, இந்த மாதிரி போட்டிகளை கொண்டு அவங்க அந்த கலைத்திறமைகளை வெளிக்கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் தான் வந்து பட்ஜெட்டில் கொடுக்கப்பட்ட முக்கியமான திட்டங்களும் அந்த குறிப்புகளும். ஸோ இது வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு கண்டிப்பாக பயன்படும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக tnpsc பரீட்சைக்கு இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம சேனலில் போடக்கூடிய tnpsc எக்ஸாம் சம்மந்தமான வீடியோஸை நீங்கள் பார்க்கறது நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் R J online academy.